Chicken and fish compare பண்ணும்போது மட்டனுக்கு கொஞ்சம் ஃபேன்ஸ் கம்மினே சொல்லலாம். அதுவும் எஸ்பெஷலி பொண்ணுங்க குழந்தைங்க மட்டன் ரொம்பலாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆட்களுக்கு கூட மட்டன் கோலா உருண்டைனா மட்டும் பிடிக்கும். மட்டன் கோலா உருண்டை டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அரை டீஸ்பூன் சோம்பு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு. நான் அஞ்சு காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் ஃபுல்லாகவே காஞ்ச மிளகாவில் கொண்டு வர போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மசாலாலாம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டதுனால அந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா மட்டன் கீமா நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி தண்ணி விட்டு வரும். இந்த தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எவாப்ரேட் ஆகிற வரைக்கும் ஓப்பன்லேயே விட்டு வேக விடுங்க. தண்ணி ஃபுல்லாக இஞ்சி வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது பைண்டிங்காக பொட்டுக்கடலையை பொடி பண்ணி சேர்த்துக்கணும். பொட்டுக்கடலை மாவு நீங்கள் சேர்க்கலைன்னா நம்ம உருட்டுற பக்குவம் வராது. அதே போல் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பிரிஞ்சு வந்துடும். இது கூடவே நான் அரை முட்டை சேர்த்துருக்கேன், அது வீடியோவில் கவர் ஆகலை. கூடவே கொஞ்சமாக எண்ணெய், கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. பால்ஸ் ரொம்ப பெருசாக இல்லாமல் குட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே எல்லா பால்ஸையும் கரெக்டாக பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.